தம்பி நம்ம ஊரு எல்லைக்குள்ள வந்துட்டோம் இதானே அது ஒரே வறட்சியா இருக்குது என்ன தம்பி கண்ணு கேட்ன தூரம் பச்ச பசையلن கிடக்குது என்ன ஊறியா எங்க பார்த்தாலும் சேரும் சகதியமா கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்ச பசையلن கொத்தும் குலையமா ஒண்ணுமே மாட்ட மாட்டேங்குதே ஊருக்குள்ள வந்துட்டீங்கல்ல இனி பாருங்க கொத்தும் குலையமா மொத்தமா கிடைக்கும் என்ன சிலபியாது கண்ணுக்கு பட்டிரட்டு வண்டிலத்து நித்து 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 நித்து

என்னையா எல்லாருமே கிழவியாவே இருக்காங்க இந்த ஊர்ல குமரியே இல்லையா இருந்தாங்க எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்களா நீங்க வர்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க பிச்சக்கண்ணு போனா போதுன்னு நான் செல்ல மாவட்டத்தை ஆட்டு குட்டி கண்ண உனக்கு வச்சம்பாரு திமுறவா பேசுறேன் என்னமா பெருசா வச்சு தொலைச்சிட்டீங்க ஒரு நல்ல ஆட்டு கண்ணா வைக்க கூடாது ஏன் செம்மறி ஆட்டு கண்ணை வச்சிட்டீங்க எல்லாம் போயிட்டு இருக்க அடி வாங்கவே ஒரு வச்சேன் பாரு என் புத்திய என் சம்சாரம் செருப்பாதே அடிக்கணும் உங்க சம்சாரம் செருப்பு இல்லீங்க உங்க செருப்பு தான் இருக்கு விட்டா அடிச்சிருவா போல் இருக்க போடுறா கீழே போட்டுட்டா இருக்காத நான் அதுக்காக குனிளீங்க பின்ன எதுக்காக குனிங்க கால தொட்டு கும்புறதுக்காக குனிங்குங்க பாத்தியாயா

அங்க வாங்க வாங்க வணக்கம் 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 உட்காருங்க உட்காருங்க ம் என்னங்க வந்த உடனே படுத்துட்டீங்க எத்தனை வருஷத்துக்குயா உட்கார்ங்கிட்டே பஞ்சாயத்து பண்றது ஒரு வித்தியாசத்துக்காக தான் படுத்துட்டேன் அது சரி சௌக்கியமா தான் இருக்கேன் உன் சௌக்கியத்தை யாரு கேட்டது உன் பொண்டாட்டி சௌக்கியமா பொண்டாட்டி சௌக்கியமா இருக்கா ஏய் பஞ்சாயத்து தலைவரு நானும் வாச்சி கட்டி இருக்கேன் நீயும் வாச்சி கட்டி இருந்தா என்ன அர்த்தம் கல்டியா உனக்கு வேற தனியா சொல்லணுமா கல்டியா

யார் அந்த ஊர் கோயில் பூசாரி கற்பூர தட்டை எடுத்து காட்டுங்க ஐயா வணக்கம் யாரு நீ என்ன தெரியலீங்களா அன்னைக்கு கோயில ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்து திருட்டு தாலி கட்டி நீங்களே நான் தானே ஆரோக்கியெல்லாம் திருட்டு தாலியா அது ஒண்ணு இல்ல திருட்டு தாலிங்கிற சினிமா படத்தை நானும் அவரும் போய் பார்த்தோம் அதுக்கப்புறம் ஆராதனைங்கிற படம் பார்த்தோம் அத வந்து மூதேவி இங்க சொல்லுது மூதேவியா ஸ்ரீதேவி நடிச்ச படம் சும்மா ஐயா போயா தொந்திய பாரு குளத்து பக்கம் போயிடாத சொப்புள்ள ஐம்பது பைசா வச்சு புள்ளார நினைச்சு தொப்புணுக்கு போட்டுருவானுங்க

பாத்து போயிட்ட மா சண்டேல வரு திருப்பியு சண்டைதான் ஞாயிற்றுக்கிழமை வருவாருன்னு இங்கிலீஷ்ல சண்டேனு சொன்ன தமிழா எடுத்துக்கிட்டேன் அவரு இவனா இவன் சொத்துக்காக கூமுட்டாதி பயந்துக்காக வெட்டிகளை கிட்ட வந்தா வெட்டிகளே வெட்டிகளே வெட்டிகள யாரா எல்லாரும் வெட்டிகளா வெட்டு கைய உருது செய்ய கைய உருது

நல்லா நினைச்சு பாரு நீ சின்ன குழந்தையா இருக்கும் போது இடுப்புல குந்த வச்சுக்கணும் ஒவ்வொரு சோறா ஒவ்வொரு கரியா ஊட்டி வளர்த்த பாரு என்ன டேய் இது நீதியா இது தர்மமா இது அடுக்குமா நீதி வந்துச்சு இது இங்க பிரச்சனை பெரிய தலைவலியா போயிடுச்சு நீங்க எல்லாம் பஞ்சாயத்து தீத்து வைக்கணும் நான் செய்யாத பஞ்சாயத்தா இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் முதல்ல நான் சொன்னத நீ செய்யும்

சின்னது ஐயனார் கோயில் சாமி மாதிரி விளக்கமாத்து குச்சிக்கு பேண்ட் போட்ட மாதிரி ஏன் சுத்துறான் எப்படி சுத்துறான் ஒண்ணுமே புரியல நம்மளே சுத்த வைக்கிறேன் சுத்துறானாலதான் இவன் சுத்துறானா புரிஞ்சு போச்சு அடடா

மெதுவா பேசி பப்பாதியா உன்னோட பெரிய தொல்லை போச்சியா சரி பி ஏ பண்றீங்களா

உங்களோட இருந்து உங்க பாஸ் எனக்கு வந்துருச்சு நான் வருமா ஆஹ் வணக்கங்க